இப்படி எல்லாம் நடிச்சு மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு மூணு ஆண்டு காலம் தமிழகத்தை குட்டிச்சோறாக்கினதுதான் மிச்சம். இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதினைந்து நாள எல்லா பக்கமும் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். செல்ற இடத்தெல்லாம் என்ன செய்யன்னு சொல்ல மாட்டேங்கிறார், என்ன செய்ய போறேன்னு சொல்ல மாட்டேங்கிறார். திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர், திமுக கட்சி தலைவர். அவர் இந்த மூன்றாண்டு காலத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்தார் என்பது மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதோட என்ன செய்ய போகிறார் என்பதையும் எதிர்பார்க்கின்றார்கள். ஆனா அதெல்லாம் ஒன்று கூட சொல்லுவதில்லை. அங்க சட்டியில் இருந்தா தானே ஆப்பிள் வரும், சரக்கு இல்லையே, வேற ஒண்ணுமே பேச முடியல. அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், நீ எடப்பாடிக்கு போய் நான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட பேசிட்டு இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த போட்டோவை எடப்பாடியில் காட்டியிருக்காரு. ஏங்க சிரிக்கிறது தப்பா? சிரிக்கிறது தப்பா சொல்லுங்க, தப்புங்களா? சிரிச்சா என்ன தெரியும்? அதுதானே தெரியும். இந்த விஞ்ஞான மூளைப்படுத்தவருக்கு கூட அது தெரியல. இந்த ஒரு ஒரு சாதாரண விஷயம், சிரிச்சா பல்லு தெரியும். ஆனா அதை கிண்டல் அடிக்கிறார். பாவம், விரத்தின் விளிம்புக்கு போயிட்டார். அதனாலதான் இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் உதிர்ந்து கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, திரு உதிர உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உருண்டு பிறண்டாலும் நீங்க வெற்றி பெறவே முடியாது. ஏங்க நாம தான் சிரிக்கிறோம், இவர் என்ன பண்றாரு? இவர் என்ன பண்றாரு பாருங்க. இவர் என்ன காட்டுறாரு? அவர் காது கேட்கிற மாதிரி சொல்லுங்க சத்தமா. இன்னொருத்தர் எப்படி இருக்காரு? இவர் தான் கள்ள கூட்டணி, கள்ள தொடர்பு கூட்டணி பேசுறாரு. கள்ள கூட்டணியா கள்ள தொடர்பு கூட்டணியா? யாருங்க இருக்கிறா? யாரு கள்ள கூட்டணி? திமுக, திமுக தலைவர். இது எப்படி இருக்குது? இது ஏதாச்சும் எப்படி? இந்த போட்டோ பாருங்க, நடிப்பு பாருங்க, எப்பேற்பட்ட நடிப்பு. திரு சிவாஜி கணேசனே தோத்து போயிடுவார் உயிரோடு இருந்தா. இப்படி எல்லாம் நடிச்சு மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு மூணு ஆண்டு காலம் தமிழகத்தை குட்டிச்சோறாக்கினதுதான் மிச்சம். என்ன செஞ்சிருக்கிற மூணு ஆண்டு காலத்துல செஞ்சிருக்காங்களா? ஒண்ணுமே செய்யலையே. அப்புறம் எதுக்கு ஒரு முதலமைச்சர் சொல்லுங்க? அதோட இவருடைய திமுக திமுக நாடாளுமன்ற முப்பத்தெட்டு பேர் இருக்கிறாங்க. அஞ்சு வருஷமா பெஞ்சு தேய்ச்சதுதான் மிச்சம். வேற என்ன முப்பத்தெட்டு பேர் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பிச்சாங்களே, என்னத்தை செஞ்சீங்க? மக்கள் கேட்கிறாங்க. நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமை சோதரர் நெல்லை முபராக் வந்தா குரல் கொடுப்பார் உங்களை குரலை.
அந்த நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பதற்கு தில்லு திராணி தெம்பு வேணும். நம்ம கிட்ட இருக்குது. அது வெளியில பார்த்தா வீரவசனம். திரு மோடி அவர்களை நேரில் சந்திக்கின்ற பொழுது சரணகதி. இதுதான் உங்கள் நிலைப்பாடு. எப்படி சிரிச்சிட்டு இருக்காரு பாத்தீங்களா? ஆ? ஆக திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை இரட்டை வேடம் நாட்டு மக்களுக்கு புரிஞ்சு போச்சு. நீங்க எப்படி நாடகத்தை அரங்கேற்றினாலும் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு கிடையாது. மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சி சேர்ந்த தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது இடங்கள் அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும். பாண்டிச்சேரி ஒன்று வெற்றி பெறும், விளவங்கோடு இடைத்தேர்தல் வெற்றி பெறும். ஆக திரு ஸ்டாலின் அவர்கள் எத்தனை பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டாலும் மக்கள் நம்ப நம்ப தயாரா இல்லை.